வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. இன்னைக்கு சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா ஹோம் ஒர்க்கில் ட்ரைசப்ஸ். ஹோம் ஒர்க் அவுட்டில் ட்ரைசப்ஸ் கேட்டிருந்தாங்க, பைசப்ஸ் கேட்டிருந்தாங்க, ஷோல்டர் கேட்டிருந்தாங்க, ஷோல்டர் ஒர்க் போட்டிருந்தேன், பைசப்ஸ் கிளாஸ் கேட்டிருந்தாங்க, பைசப்ஸ் போட்டிருந்தேன். இப்போ வந்து இன்னும் வந்து ஆப்ஸ் கேட்டிருக்காங்க, ஃபோர் ஆர்ம்ஸ் கேட்டிருக்காங்க, ட்ரைசப்ஸும் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் ட்ரைசப்ஸ் டைம் இருக்கும்போது உங்களுக்கு நான் ஒரு கிளாஸை போடுறேன். ஓகேங்களா? இப்போ நம்ம ஹோம் ஒர்க் தான் ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஏன்னா நமக்கு வந்து நம்ம வசதிக்கு ஒரு 2 டம்பிள்ஸ் இருந்தாலே பெரிய விஷயம். ஓகேங்களா? நம்மளாம் அப்படி தான் வளர்ந்து வந்தேன், நான் அப்படி தான் வளர்ந்து வந்தேன். ஓகேங்களா? ஸோ அதனால் இப்போ ரெண்டே ரெண்டு டம்பிள்ஸ் தான், ஒரு பெஞ்ச் இருக்குது. ஓகேங்களா? இது போதும் நமக்கு. ஸோ இதை வச்சு நீங்கள் வந்து சூப்பராக உங்களோட ஆர்ம்ஸுக்கு வந்து நல்லா, அதாவது ட்ரைசப்ஸுக்கு சூப்பராக ஒர்க் அவுட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம அந்த கிளாஸை கூட எடுத்தமே ஹார்டாக பண்ணாமல் எப்படி பேசிக்காக கொண்டு போகிறேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு இப்போ இது 7.5 kg. ஓகேங்களா? நீங்கள் வந்து ஒரு 5 கிலோ வச்சுக்கோங்க, இல்லை 10 கிலோ வச்சுட்டாலும் ஓகே. ஸோ ஆனால் நான் பண்ணுற ஒர்க் அவுட்லாம் உங்களுக்கு பண்ண முடியணும். அதெல்லாம் அதாவது பண்ண முடியுதான்னு பாருங்கள் அந்த வெயிட்டில். ஓகேங்களா? பாருங்கள், ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஒரு சிங்கிள் சிங்கிள் டம்பிள்ஸ் தான். இது மாதிரி நம்ம வந்து சிங்கிள் டம்பிள்ஸில் இந்த மாதிரி ஓவர் ஹெட் ரைஸ் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? மேலே வந்து ஃபுல்லாக அவ்வளோதான். ஓகே, இது சிம்பிளாக நமக்கு வந்து பேசிக் எக்ஸசைஸ் ஃபுல்லாக. நம்ம வந்து ட்ரைசப்ஸ் கிளாஸ் பண்ணும்போது சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இதை ஸ்ட்ரைட் பண்ணால் போதும், பட் இதை ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க. இதுவும் இன்னும் இங்கே ஸ்ட்ரெச் ஆகணும் ஃபுல்லாக. ஓகேங்களா? இந்த இடம் ஃபுல்லாக ஸ்ட்ரெச் ஆகணும், விடணும். ஓகேங்களா? ஸோ இது பேசிக்காக உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதுவே உங்களுக்கு டயர்டாக இருக்கும்போது இந்த மாதிரி ரெண்டு வரல லைட் சப்போர்ட் பண்ணிக்கங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இது பேசிக்காக உங்களுக்கு நல்லா இருக்கும், நல்லா லோடு போகும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பாருங்க, அதே மாதிரி நீங்கள் ரெண்டு கையிலையும் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, லெஃப்ட்டுக்கும் அதே மாதிரி என்ன பண்ணுறீங்க ஃபுல்லாக. ஸோ இது ஃபர்ஸ்ட் தான். இப்போ அடுத்த கிளாஸ் பாருங்க, சூப்பராக இருக்கும். ஏன்னா இது நம்ம பேசிக் பண்ணிட்டோம்ல. அடுத்தது அதே தான் ரெண்டு தம்பிள்ஸ். ஓகேங்களா? நல்லா இது மாதிரி கம்ஃபர்டபுளாக இது மாதிரி ஒட்டிக்கிங்க. நம்ம முன்னு முன்னு போகாம ஒட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக போகும். நல்லா தூக்கிட்டு ஃபுல்லாக பேக்கில் பாருங்க, எந்த அளவுக்கு பாருங்க, உங்களோட கை வந்து இந்த காதுக்கு இந்த சைடு பேக்கில் ஃபுல்லாக போயிடுச்சு. இப்போ ஃபுல்லாக மேலே ரைஸ் பண்ணுங்க. 1 2 3 4 5, நல்லா ஸ்லோவா 6, கீழே வரும்போதும் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணும், மேலே ஃபுல்லாக எல்போ லாக் ஆகிற அளவுக்கு நல்லா ஸ்ட்ரெச், ஃபுல்லாக எல்போ லாக் ஆகும். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி ஃபர்ஸ்ட் பண்ண பார்த்தீங்களா சிங்கிள் ஆர்ம், அது வந்து சிங்கிள் சிங்கிள் போட்டுங்க போதும். ஓகேங்களா? அதில் வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு லோடு போகாது. ஆனால் இதுதான் உங்களுக்கு கிளாஸ் ஸ்டார்ட். அது வந்து ஒரு வார்ம் அப் மாதிரி தான். ஓகேங்களா? ஸோ அது நார்மலாக வார்ம் அப்லாம் பண்ணியிருப்போம். அதுதான் பெஸ்ட் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல. அதில் வந்து அவங்க அந்த லோடு போகாது, ஏன்னா 5 கிலோ வெயிட் கம்மி, அதனால லோடு போகாது. ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான லோடு போயிருக்கும் உங்களுக்கு. இது முடிஞ்சுங்களா? இப்போ அடுத்து பாருங்க, இப்போ நம்ம என்ன பண்ணோம், ஃபர்ஸ்ட் அதே மாதிரி ட்ரைசப்ஸ்ல ஃபுல்லாக ஸ்ட்ரெச் பண்ணி நல்லா பண்ணாங்களா? இப்போ அந்த ரவுண்ட் ஷேப் வரணும். ஓகேங்களா? அதுக்கு வந்து எப்படி பண்றோம் பாருங்க, ஹேமர், நம்ம ஹேமர் கல் டம்பிள்ஸ், அதாவது பைசப்ஸ் பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, அதே மாதிரியே எடுத்துக்கங்க. எடுத்துட்டு லாக் பண்ணிங்க ஃபுல்லாக, அப்படி லைட்டாக பெண்ட் ஆகிங்க. இப்படி பேக்கில் போகும்போது திருப்புங்க அப்படி. ஓகே, 1 2, இந்த மாதிரி கை எல்போ அங்கே தான் இருக்கு, முன்னாடி வரக்கூடாது. அப்படியே இந்த சைடில் பாருங்க, இந்த சிங்கிள் ஹேண்டுக்கு மட்டும் பண்றேன் பாருங்க. ஓகே பாருங்க, எப்படி இருக்குங்களா? 1 2 3 4. செம்மையாக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அப்படியே பிடிக்கும். ஓகேங்களா? அந்த மேக்னெட் மாதிரி காந்த மாதிரி நல்லா பிடிக்கும் உங்களுக்கு. அந்த அந்த ட்ரைசப்ஸ் வந்து அந்த குதிரை ராடம், அது அந்த வளையம் சொல்லுவாங்களே, அது மாதிரி அந்த இடத்த நல்லா ஹோல்டு பண்ணணும். நல்லா வந்து ஸ்லோவாக நல்லா ஹோல்டு பண்ணி ரெண்டு கை சேர்ந்து எவ்வளோ முடியுதோ மேக்ஸிமம். ஏன்னா நம்ம வந்து ஹோம் ஒர்க் தான் பண்ணுறோம். 3 செட்டு நீங்கள் இதுலேயும் 3 செட் போட்டுக்கிறீங்க, இதுலேயும் நீங்கள் வந்து ரெண்டுலேயும் பண்ணலாம், சிங்கிள் சிங்கிளாகவும் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ சம்டைம் நான் என்ன பண்ணுவேன்னா ரெண்டுலையும் பண்ணுவேன். டயர்டாக இருக்கும்போது என்ன பண்ணுவேன், ஒரு கையில மட்டும் பண்ணிட்டே இருப்பேன், அப்படியே இதை விட்டு இதை பண்ணிட்டே இருப்பேன். ஸோ ஆக மொத்தத்துக்கு வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மசிலை வந்து ஃபுல்லாக உள்ள வந்து நல்ல டேர் ஆக்கணும். அதாவது டேர்னா ஃபுல்லாக கிழிக்கிறது இல்லை, ஓரளவுக்கு காயங்கள் அடைஞ்சாதான் அந்த மசில்ஸ் மறுபடியும் வளரும் போது நமக்கு வந்து டெவலப் ஆகும், இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். ஓகேங்களா? இப்போ இதெல்லாம் ஓகே. இப்போ நம்ம சிட்டிங்லேயே பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் 3 கிளாஸ் சொல்லி கொடுத்தேன் உங்களுக்கு. ஓகேங்களா? 3 கிளாஸ். இப்போ அடுத்தது பாருங்க, இதே தம்பிள்ஸை ஆக்சுவலி பெஞ்சை இப்படி போட்டுக்கிறேன். பொறுத்த வரைக்கும் நமக்கு டவல் வந்து கம்பல்சரி நம்ம யூஸ் பண்ணணும். ஏன்னா நமக்கு வந்து ஸ்கின் அலர்ஜி அடுத்தவங்களோட நமக்கு வரும், நமக்கு உள்ளது அடுத்தவங்களுக்கு ஆகும். நம்ம என்னதான் உடம்பு பாடி சூப்பராக வச்சுனா கூட ஸ்கின் வந்து உங்களுக்கு சரியில்லைன்னா அந்த பாடி வேஸ்ட். ஓகேங்களா? நீங்கள் வெளியே எங்கேயுமே ஓப்பன் பண்ணி உங்களுடைய அவுட்லுக்கை காட்டவே முடியாது. ஓகேங்களா? ஸோ பார்த்துக்குங்க. ஓகே, இந்த மாதிரி படுத்தாச்சு. ஓகேங்களா? படுத்துட்டு ஃபுல்லாக தம்பிள்ஸை ஃபுல்லாக மேலே பண்ணிங்க. பண்ணிட்டு இங்கேருந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க, இப்படி பண்ணுவாங்க. அப்படி பண்ணக்கூடாது. ஓகேங்களா? சில பேர் இப்படி போய் கூட இப்படி பண்ணுவாங்க, பண்ணக்கூடாது. மேக்ஸிமம் கொண்டு போயிடுங்க. வச்சிட்டீங்களா? நல்லா ஃபுல்லாக பாருங்க, ஸ்ட்ரெச் ஆகுதுங்களா? இப்போ இங்கேருந்து உங்களுக்கு 1 2 3 4 5 6 7 8 9 10. ஓகேங்களா? நல்லா இப்போ இன்னும் கூட நீங்கள் ஸ்லோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது வந்து ஒரு 3 கிளாஸ் போட்டுங்க. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, அப்படியே பாருங்க, இதே ஆங்கிள். இது நீங்கள் வந்து சிங்கிள் சிங்கிள் ஆர்ம்ஸ் தான் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இந்த சைடு பண்ணும்போது நீங்கள் லெஃப்ட் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா தூக்கி மேலே ரைஸ் பண்ணிட்டு 1 2 3 4 5 6. ஓகே, அது மாதிரி இந்த சைடு பண்ணும்போது இந்த காலை இந்த கையை பேலன்ஸ் வச்சுக்கோங்க. இது மாதிரி 1 2 3 4 அது மாதிரி ரெண்டு சைடு பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ டம்பிள்ஸ் நம்ம மேக்ஸிமம் வந்து 5 கிளாஸ் பண்ணிட்டோம். ஓகேங்களா? 5 கிளாஸ் பண்ணிட்டோம். இப்போ பாருங்க, இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், சூப்பரான கிளாஸ். அப்படியே பாருங்க, இந்த பெஞ்சிலே பண்ண போகிறோம். ஓகேங்களா? வேற லெவலில் இருக்கும். லெவல் வேணாம். ஓகேங்களா? இப்போ பாருங்க, நீங்கள் உங்களுடைய ஷோல்டர் ஆகலாம். ஓகேங்களா? இதில் இதே அகலத்தோட கை வச்சுக்கோங்க. பேசிக்காக தான் பண்ணுறோம். நம்ம வந்து இது என்ன வெயிட் வேணும், இன்னும் அட்வான்டேஜாக பண்ணோம்னா கால் வந்து இன்னும் ஹைட்டு போயிடும். மேலே ஏதோ சேரில் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இங்கே நம்ம வெயிட் கூட வச்சு பண்ணலாம். இப்போ நம்ம பேசிக்காக என்ன பண்ணுறோம், இந்த பாருங்கள், இந்த மாதிரி போயிட்டோம். நல்ல காலை பாருங்கள், சொல்ல நீட்டிங்க, ஃபுல் ஸ்ட்ரெச் பண்ணுங்க. மேலே 1, நல்லா ஃபுல்லாக செம்மையாக உங்களுக்கு லோடு போகும். ஓகேங்களா? அங்கே பாருங்க, ஃபுல்லாக ஸ்ட்ரெச், ட்ரைசப்ஸ் ஃபுல்லாக ஸ்ட்ரெச் ஆகணும். Yes, okay, 4 5 6. இது மாதிரி உங்களுக்கு எத்தனை கவுண்ட் முடியுது மேக்ஸிமம்? ஃபஸ்ட் செட்டில் நீங்கள் 20 போட்டிங்கன்னா அடுத்தது 20 போடுங்க, இல்லை 10 போடுங்க, 15 போடுங்க. உங்களால் எவ்வளோ முடியும் மேக்ஸிமம் ஒரு 3 செட். ஓகேங்களா? இப்போலாம் முடிஞ்சிருச்சு. டம்பிள்ஸ் ஒரு 5 கிளாஸ் போட்டோம், பெஞ்ச் யூஸ் பண்ணி பண்ணோமா. இப்போ பாருங்க, ஃபைனலில் உங்களுக்கு அந்த கிரன்ச்சஸ்னு ஒரு அன்னைக்கு ஒரு வேட் சொன்னேன் பார்த்தீங்களா பைசப்ஸில், அதே மாதிரி இதில் அந்த கிரன்ச் ஃபார்மில் தான் வரும். பாருங்க, ஒன்றும் இல்லை, புஷ்அப் பண்ண போகிறோம் தண்டால். ஆனால் அது எப்படி பண்ணுறோங்கிறத பாருங்க, உங்களுக்கு லோடு எப்படி ஃபோக்கஸ் ஆகுதுங்கிறத பாருங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம பெஞ்சு வேண்டியதில்லை, டம்பிள்ஸ் வேண்டியதில்லை. இப்போ பார்த்துங்க, இது வந்து ஒரு தலகாணி மாதிரி யூஸ் பண்ணி, ஓகேங்களா? இப்போ பேட் இருந்துச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இருந்த ஒரு தலகாணி, ஓகேங்களா? பார்த்துங்க. ஸோ முட்டி வச்சாச்சு காலை, பாருங்க, நீங்கள் முட்டி வச்சே பண்ணிக்கலாம். ஆனால் இது செய்கிற விதம் வந்து கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ பாருங்க, ஃபஸ்ட்டு கையை ரொம்ப அகலம் வைக்காதீங்க, ரொம்ப குறுக்கி உள்ள வைக்காதீங்க. எப்போதும் நான் புஷ்அப் பண்ணுற அளவு தான். ஸோ உங்களுக்கு எக்ஸாம்பிள் இப்படி வச்சுன்னு வச்சுக்கலாம், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த கால் ஒட்டிங்க, பாடி வெயிட்டை கொண்டு வந்துருங்க. ஓகேங்களா? புஷ் பண்ணுங்க, இது மட்டும் தான். 1 2 3 4 5 6 7. இப்போ வந்து இதில் பண்ணிட்டீங்களா? லைட்டாக உள்ள வச்சுட்டு இங்க பாருங்க, ஒன்லி வந்து எங்கே புஷ் பண்ணுறேன்னா இந்த இடத்த மட்டும் நான் புஷ் பண்ணுறேன். ஓகேங்களா? இந்த இடத்த மட்டும் நான் புஷ் பண்ணுறேன், ரெண்டு கையிலையும் ஃபிங்கர் நான் யூஸ் பண்ணல. ஓகேங்களா? இப்போ நம்ம அது மேலே வெயிட் டம்பிள்ஸ் கொடுத்து வச்சு யாரும் ஃப்ரெண்ட் இருந்தாங்கன்னா டம்பிள்ஸோ இல்லை வந்து ஒரு கிலோ 2 கிலோ பிளேட் வச்சு கூட பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி எக்ஸசைஸ் வந்து 2 தம்பிள்ஸ் இருந்தால் சூப்பராக பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நம்ம ஜிம்முக்கு வாய்ப்பு இருந்தால் ஜிம்மு போங்க. நான் ஜிம்மு போக முடியலங்கிறதுக்காக ஒர்க் அவுட் நீங்கள் பண்ணாமல் இருக்காதீங்க. ஓகேங்களா? நம்ம எங்கே வேணால் ஒர்க் அவுட் பண்ணலாம். 2 தம்பிள்ஸ் இருந்தால் போதும். ஓவர் நம்மளுடைய ஹோல் பாடிக்குமே எக்ஸசைஸ் இருக்குது. நான் உங்களுக்கு ஷோல்டர் போட்டிருக்கேன், பைசப்ஸ் போட்டிருக்கேன், இன்னைக்கு ட்ரைசப்ஸ் போட்டேன். ஒரே ஒரு அதை இது தம்பிள்ஸ் வச்சு 4 ஆர்ம்ஸ் கிளாஸும் போட்டுக்கலாம். அப்டோமல் மட்டும் நமக்கு எந்த ஒரு பொருளுமே தேவையில்லை. அதுக்கப்புறம் நீங்கள் லெக்காக இருக்கட்டும், பேக்காக இருக்கட்டும், ஓகேங்களா, எல்லாத்துக்குமே 2 தம்பிள்ஸ் போதும். அதை வச்சு நம்ம ஃபுல்லாக மேனேஜ் பண்ணிக்கலாம். என்ன கொஞ்சம் வெயிட்டு இப்போ நம்ம வந்து இப்போ லெக்குக்கெல்லாம் ஸ்குவாட் போடுற மாதிரி இருந்துச்சுங்களேன், அப்போ கொஞ்சம் வெயிட் தேவைப்படும். பட் பரவாயில்ல, 2 தம்பிள்ஸு 7.5லையோ இல்லை 10 kg இருந்தாலே ஓரளவுக்கு. இப்போ 4 தம்பிள்ஸாக இருக்குது, 7.5 10 kg இருக்குன்னா சூப்பர். இல்லை 6 இருக்குது, 7.5 10 15 இருக்குன்னா பெட்டர். அதை வச்சு நீங்கள் சூப்பர் கிளாஸ் பண்ணிக்கலாம். ஓவரால் ஹோல் பாடிக்கு நீங்கள் சூப்பரான கிளாஸ் பண்ணிக்கலாம்.
என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேற்கொண்டு உங்களுக்கு எந்த ஒரு டவுட்னாலும் என்னை கேளுங்க, நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Okay, thank you.